கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு. விஜய் பிரச்சாரத்துக்கு அறுபது ட்ரோன்கள் கொண்டு வரப்பட்டது ஏன்? ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங்காக நடத்தப்பட்டதா என மாவட்ட செயலாளர் மதி அழகனிடம் கிடுக்கிப்பிடி விசாரணை. கரூரில் விஜய் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் இறந்த சம்பவம் தொடர்பாக தவெக மாவட்ட செயலாளர் மதி அழகனை சிறப்பு புலனாய்வு குழுவினர் கஸ்டடி எடுத்து விசாரித்து வருகின்றனர். அதில் விஜய் பிரச்சாரத்துக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு வந்தது ஏன் என்பது பற்றி கேள்வி எழுப்பி விசாரித்தனர். ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங்காக இந்த வீடியோக்கள் பயன்படுத்தப்பட்டதா என்றும் விசாரணை நடத்தினர். சிறப்பு புலனாய்வு குழுவினர் நேற்று முதல் மூன்று குழுக்களாக பிரிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒரு குழு அரசு சுற்றுலா மாளிகையில் மதி அழகனிடம் விசாரணை நடத்தி வருகிறது. இது தவிர அரசு சுற்றுலா மாளிகைக்கு அருகே உள்ள பொதுப்பணித்துறை திட்ட அலுவலக கட்டிடம், புகழூரில் உள்ள டிஎன்பிஎல் வளாகம் ஆகிய இடங்களிலும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் முகாமிட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த மூன்று இடங்களிலும் இன்றும் விசாரணை நடந்து வருகிறது.